ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நாளை நல்லதொரு திருப்பம் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு தூங்கு. நான் இருக்கிறேன் உனக்கு. உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடுமுரடாக இருக்கிறது. நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். அந்த மேடு பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் உனக்கு தெரிந்தே இருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடம்தான். அந்த இடத்தில்தான் போராட்டங்களை நீ சந்திக்கும் போது உனக்கு ஒரு மன உறுதியை தந்தது, தைரியத்தை தந்தது, பலத்தை தந்தது, தன்னம்பிக்கையை தந்தது. முக்கியமாக எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம் அந்த இடம்தான், அந்த இடம்தான். அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டாய், அதனால் நீ ஜெயித்து விட்டாய். வாழ்க்கையில் அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது. செல்வமே, பயப்படாதே. உன் வாழ்க்கையில் காற்று வேகமாக அடித்து கொண்டுள்ளது. அதனால் தான் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் எல்லாம் உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து உன்னை மீட்பேன். நாளை நல்லதொரு திருப்பத்தை தருவேன். பயப்படக்கூடாது. உன்னை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன் மனதில் உள்ள குமுறலும் எனக்கு தெரியும். அந்த குமுறல் தான் உன் வாழ்க்கையில் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு. நிச்சயம் உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவேன். யாருக்கு கஷ்டங்கள் இல்லை? யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை? எல்லோருக்கும் இருக்கிறது. என் செல்வமே, உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் எனக்கு தெரியும். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அதில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகள் ஆகவில்லையே. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உன் மனதின் எண்ணத்தை நான் தெரிந்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்தோடு பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? தங்கமே, ஒன்றை பெற வேண்டும் என்றால் சில போராட்டங்களை தாண்டித்தான் நீ வரணும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி வரணும். மனம் தளரக்கூடாது. உழைக்கணும். அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொள்ளணும். அப்பத்தான் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய்.
தங்கமே, காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம், தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம். இதுவே யோசிச்சுப்பார், நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? அதைத்தான் உனக்கு நான் சொல்கிறேன். நிகழ்கால வாழ்வது என்பது, இப்போதைய காலகட்டத்தில் வாழ்வு என்பது மிக முக்கியம். எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் இந்த முருகன் சொல்வதை காதில் வாங்கி கொண்டு, உன் புத்தியில் ஏற்றிக்கொண்டு, உன் மனதில் அதை பதித்து கொண்டு நான் சொல்வதை கேட்டுக்கொள். உன் நிகழ்காலத்தை நிச்சயமாக உணர்ந்து வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உணர்ந்து உனக்கானதாக ஆக்கிக் கொள்ளணும். அப்போதுதான் எதிர்காலம் உனது பொற்காலமாக இருக்கும். நீ படும் வேதனைகள் எனக்கு தெரியும். அதனால் உன் மனம் படும்பாடு என்றும் எனக்கு என்னவென்றும் எனக்கு தெரியும். செல்வமே, என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். எதை வேண்டுமானாலும் யாரும் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது நீ நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால், அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டால் போதும், மற்றவர்கள் காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது. என் தங்கமே, உனக்கு நன்றாக தெரியும், வழி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி. வேறு எதையும் குழப்பிக்கொள்ளாதே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று நீடூழி வாழ்வாய். கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய், கலங்குகிறாய்? நானும் எத்தனை முறை சொல்லிவிட்டேன், பயம் உன்னை கவ்விக்கொண்டால் வேறு எந்த இடத்திற்கும் உன்னை செல்ல வைக்க முடியாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. பயத்திலிருந்து வெளியே வரணும், நம்பிக்கையோடு இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. உனக்கு மட்டும் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்னால் சமாளிக்க விடியவில்லை என்று புலம்புகிறாய். புலம்பக்கூடாது. பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம், அதிகாரம் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் கடந்து போக வேண்டும். கடந்து போகத்தான் வேண்டும். ஏன்னா இங்கே எதுவும் நிரந்தரம் இல்லை. முன்னேறிச்சு எப்போதும் முன்னோக்கி சென்று கொண்டே இரு. இப்போது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிறிதும் பயப்படாதே, அதிருப்தி அடையாதே. லட்சியத்தை அடைந்தே தீர்வேன் என்று உன் மனதில் உறுதியை உண்டாக்கிக்கோ. சொல்வதை கேள்.
உன் வாழ்க்கையில் இனி எப்போதும் நல்ல காலமாகத்தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் உன்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதற்கு முக்கிய காரணமாக சொல்கிறாய். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் முக்கியம். நீ யார் என்று அறிவதற்கே உனக்கு நிறைய சோதனைகள் வைத்தேன். நீ அந்த சோதனைகளிலும் வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் இருந்தும் உன்னிடத்தில் ஏன் இந்த சஞ்சலம்? உன் வெற்றி உனக்கு திருப்தி அளிக்கவில்லையா? ஆனால் என் பிள்ளையான உன்னிடத்தில் வெற்றி தெரிகிறதே, நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கத்தான் செய்யும். உன் வாழ்க்கையில் இந்த முருகன் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? உன்னை எப்படி நான் விழச் செய்வேன்? இப்படி நீ நினைக்கும் போது எப்படி உன்னால் என்னை உணர முடியும்? உன் உள்ளத்தில் நான் வாழ்கிறேன் என்று. கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை, உனக்கு மட்டுமல்ல. நான் அனைவரையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த வாழ்க்கை அற்பமானது என்று நினைத்து விடாதே. மிக மிக கடினமானது இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பயணத்தை நீ அர்த்தமுள்ளதாக்கி கொள்ள வேண்டும். இந்த பயணத்துக்கு நீ தேர்ந்தெடுக்கும் பாதையானது உண்மையில் நீ தேர்ந்தெடுத்ததல்ல. ஏன் இத்தனை கேள்வி, இத்தனை கொதிப்பு? உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் எனக்கு தெரியும். உனக்கானதை நான் செய்து தருகிறேன். நாளை புதியதொரு திருப்பம் காத்து கொண்டிருக்கிறது. உன் மனம் என்ற கூட்டில் எத்தனையோ எண்ணங்களும் யோசனைகளும் நல்லதும் இருக்கிறது, எதிர்மறையும் இருக்கிறது. கிண்டி கிழங்கடிக்காதே, வேண்டாம். நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. எல்லாம் காற்றைப் போல அலைந்து கொண்டு இருக்கும்போது உன் மனமானது வேறு எதையும் சிந்திக்கக்கூடாது. நான் பார்த்து கொள்கிறேன். நாளை காலை நல்லதொரு திருப்பம் கிடைக்கப் போகிறது. குழம்பாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.